ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, திடனாய் பலனாய் மன ரம்யமாய் காணப்பட கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கு சபையில உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாடம் ஆரம்பமாக இருக்கிறது. ஆகையினால இந்த ரெண்டு காரியங்களிலும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஏசாயா புஸ்தகத்தின் அறுபதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீர்கள் ஆனால் அதனுடைய ஆரம்பமே ரொம்ப அழகாக இருக்கிறது. அதாவது எந்த சூழ்நிலையில இருந்திருந்தாலும் அவைகளிலிருந்து வித்தியாசமான சூழ்நிலைகளுக்குள்ளே வழி நடத்தத்தக்கதான ஒரு அறைகூவலாய் அந்த அறுபதாம் அதிகாரத்தின் முதலாம் வசனம் காணப்படும். என்ன சொல்கிறது? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அது சொன்னதுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கின்றபடினாலே அடுத்த வசனம் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். மூணாவது வசனம், இந்த சம்பவங்கள் நடந்த பிற்பாடு உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். What a privilege a child of God has. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பெரிதான சிலாக்கியம் எப்படிப்பட்டது? அதனுடைய ஆரம்பம் என்ன இருக்கு? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. அதாவது உனக்காக தனியான ஒளி உன்மேல் கிடையாது, ஆனால் உன்மேல் பிரகாசிக்கத்தக்கதான ஒரு ஒளி வந்திருக்கின்றபடினாலே நாம் என்ன செய்ய முடியும்? எழும்பி பிரகாசிக்க முடியும். முந்தைய காலங்களிலெல்லாம் ரேடியம் வாட்ச் என்று வைத்திருப்பார்கள். அந்த ரேடியம் வாட்சை பார்த்தால் ராத்திரி காலங்களில் அது சமயத்தை பார்க்கிறதுக்கு, பகலெல்லாம் நல்லா வெயிலே வெளிச்சத்திலே காட்டி கொண்டிருந்து ராத்திரியில் எங்கேயாலும் வைத்து விட்டாலும் கூட ராத்திரியெல்லாம் அது பார்த்த உடனே வெளிச்சத்தை காட்டும். ஏன் தெரியுமா? அதன் மேல் வெளிச்சம் உதித்ததினாலே. தானாக அதுக்கு பிரகாசிக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் தானாய் பிரகாசிக்க முடியாது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி. அப்படினால் எப்படி அரைஸ் அண்ட் ஷைன் எப்படி முடியும்? உன் ஒளி வந்தது. அந்த ஒளி எப்படி? கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமை உங்களையும் என்னையும் மூடும் பொழுது இருட்டாய் இருக்கிற நாம் பிரகாசிக்க ஆரம்பிப்போம். எழும்பி பிரகாசி. அடுத்த வசனத்துல சொல்லிருக்கு, இந்த ஒளி நமது மேல் வரும்போது எப்படி இருக்கிறதா? இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல், பிரைஸ் காட், இந்த காலை வேளையில் என்னை கேட்கிற உங்கள் மேல், உங்கள் பெயரை அங்கே போட்டுக் கொள்ளுங்கள், ஆனாலும் என் மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை என் மேல் காணப்படும். Praise God. இந்த காலை வேளையில உங்கள் மேல் கர்த்தர் உதிப்பாராக, அவருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படுவதாக. இது வரும்பொழுது சம்பவிக்கிறது என்னவென்று கேட்டால், உன் வெளிச்சத்தினிடத்திற்கு. இப்போ அது உன்னுடைய வெளிச்சமாக மாறிடுச்சு. அது முன்பு கர்த்தருடைய வெளிச்சமாக இருந்தது. வசனம் சொல்லியிருக்கிறது, அவருடைய வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் காண்கிறோம். உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அந்த வெளிச்சம் நமது மேல் பிரகாசித்து அந்த வெளிச்சத்தில் நாம் வெளிச்சமாக மாறும் பொழுது அந்த வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஓ ஹல்லேலூயா. இந்த கடைசி நாட்களிலே தேவனுக்கு பிரியமான சாட்சியாய், உகந்த வாசனையாய், வெளிச்சம் வீசுகிறவர்களாய், உப்பாய் காணப்பட கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அது எப்படி நமக்கு கிடைக்கிறது? உன் வெளிச்சம் உன்மேல் வந்தது, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய மகிமை மேல் உதிக்க, அவருடைய ஒளி நம்மேல் வர, இருள் பூமியை காருள் ஜனங்களெல்லாம் மூடியிருந்தாலும் என்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை என்மேல் காணப்படும். இந்த நிச்சயத்தோடு இந்த நாளை ஆரம்பித்து முன் செல்ல தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் எவ்வளவு அருவருக்கப்படத்தக்கதான இருட்டில் இருந்தாலும் கூட எங்கள் மேல் உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கின்றபடினாலே நாங்களே ஒளியாய் மாறத்தக்கதாக கிருபை தருகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. இருட்டுள்ள இடத்துல ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்றது போல எங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கிருபை தாரும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இருட்டில் வெளிச்சம் காண்கிறவர்களாய் காணப்படுவது மாத்திரமல்ல, அவரிடத்தில் வெளிச்சம் கண்டவர்களாய் அந்த வெளிச்சத்தை பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.